ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்துமதி அவங்க ஊருக்கு வந்தோம். இங்கே ஒரு மாங்கொல்லை, இதுக்குள்ளே அழகான வீடு.
மாந்தோப்பு.
இங்கே பாருங்கள்,
இந்த பாட்டி தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க.
இந்த பாட்டி தான் அங்கே இருக்கிறவங்க.
தண்ணி தூக்கிட்டு
தண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. அங்கேயே பாருங்கள், அங்கே எப்படி இருக்குன்னு. அப்படியே மேலே மரத்துலையும் பார்த்துக்குங்க, காய் எப்படி இருக்குன்ட்டு.
மாங்காய் இருக்கு பாருங்க. மாங்காயை பாருங்க.
மாங்காயை பாருங்கள், இப்போல்லாம் பிக்கக்கூடாது.
பிக்கக்கூடாது. இங்க பாரு,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள்,
இங்க பாரு, இங்க காட்டு. இங்க பாரு, வீடியோ போடுறேன்.
அழகா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கேருந்து நேராக பார்க்குறக்கு எல்லா பக்கட்டும் பாருங்கள்.
இங்க பாரு, இங்க ஜூம் பண்ணி காட்டு.
இங்கே பாருங்கள், மாங்கொல்லை
ஏத்தி வா.
மாம்பழம் அப்படியே கொலை கொலையாக இருக்குது. பாருங்க, எல்லாம் நடந்து போகிறாங்க முன்னாடி.
அம்மா சின்னதுக்கு வயிறு பாருங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேராக நம்மளுக்கு நேராக ஒரு மாங்காய் தொங்கிட்டு இருக்கு.
கிழவி பத்தி எடுத்து கொடுத்துட்டு வா. நான் வச்சுக்கிறேன், கீழே வேணாம் திரும்ப
இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. அப்படியே ஃபோன்லேயே அடிச்சிரும் போல். பாருங்க,
போய் பாத்துட்டு வாழ்த்துறா வரும்.
என்னன்ட்டு எதுக்கு போகிறான் பாருங்க எப்படி இருக்குன்னு.
தண்ணியே குடிக்க முடியாது நீ.
ஒரே மாமரமாக அப்படியே சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
ஏய் அங்க போ, மயில் மேயுது பாரு.
எங்கே அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே அந்த சைட்லாம் வாழை மரம், வாழைக்கொல்லை.
அங்க
இது மாங்கொல்லையா?
குடுத்துட்டியா?
நல்லா இருக்குந்து. ஆஹா, எவ்வளோ அழகான இடம். இங்கே பாருங்க, நான் நிற்கிற இடமெல்லாம் எவ்வளோன்னு இதாக இருக்குன்னு. எல்லா மரத்துலேயும் பாருங்கள்
அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு மாங்காய் எடுத்து கொடுத்தது. நேற்று
நல்லா இருக்குன்ட்டு. மாங்காய் தான் எப்படி இருக்குன்னு தெரில, இன்னும் சாப்பிடல. ஆ நல்லா குழு குழுன்னு நல்லா இருக்குங்க பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாழை மரம் எல்லாமே. மரம் பாருங்க, எல்லாம் ரொம்ப வருஷம் முன்னே வச்சுருப்பாங்களோ, இவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது. எங்கே அங்கே பாருங்கள், மயில் மயில் இருக்குது தெரியுதுங்களா அங்கே தோட்டத்தில். அங்கே பாருங்கள், அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு மயில். பாருங்க, இடம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே நாங்கள் வந்த பாதையை பாருங்கள், அப்படியே அங்கே வீடு தெரியுதுங்களா, அந்த பாட்டி வீடு. எவ்வளோ அழகாக லைனாக பாருங்கதா, மரம் ஒவ்வொன்றும் அழகாக லைனாக இருக்குது. ஏன் இந்த மரத்தில் அங்கே மேலே நல்லாவே தெரியுது.
இங்கிட்டு வந்து பாரு.
பாருங்க, கீழேயும் மேலேயும் கொள்ள மாங்காய். ஒரு மாங்காய் பழுத்து தொங்குது பாருங்க.
அங்க பாரு, பழுக்கல இன்னும். இங்க மேல பாரு, மேல பாரு,
பழுத்துருச்சு. மேலே பாருங்க, இப்படி எவ்வளோ கொள்ள மாங்காய் தொங்கிட்டு இருக்குன்ட்டு. இப்படி கீழேயும் இருக்கும் பாருங்க.
அப்படியே அங்க பாரு,
அப்படியே அங்கேயும் பாருங்க ஒரு மாங்காய்.
இத ரெண்டையும் பாரு. அப்படியே மாங்காய் பக்கத்துல.
இந்தா அப்படியே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க.
இங்க வா.
ஒரு மாங்காய் பழுத்துருக்கு பாரு.
போகாத, அது வெம்பி போயிருச்சு அடிபட்டு.
இது வெம்பி போயிடுச்சா? அடிபட்டுருச்சாட்டிருக்கு.
குச்சி.
ஆமாம், ஒரு எல்லாம் மட்டும் இப்போ இருக்குன்னு பாருங்க. ஒரு சைடு மட்டும் எப்படி ஆயிடுச்சுன்னு மாங்காய். இங்கே பாருங்க
இங்க பாரு கவி,
எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
இங்க ஒரே கொலையில மூணு இருக்கு பாரு மேல.
இங்கே ஒரே கொலையில் பாருங்க, மூணு காலை மூணு காய். அப்படியே இங்கே பாருங்க,
இங்க பாரு, அங்கன இருக்கிறத காட்டு.
எல்லாமே நல்லா இருக்குது. மாங்காய் பழுத்து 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 நல்லா பழுக்கலையா இன்னும்.
பழுக்கல இன்னும்.
அதான் வெக்காய் வெக்காயா அழகாக இருக்குது பாருங்க. நம்ம பிடுங்கக்கூடாது. பின்னாடி அந்த பாட்டி பார்த்துட்டே இருக்காங்க.
அப்புறம் நம்மள தட்டி விட்டு அடிச்சிருவாங்க.
கேட்டு பறிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அப்புறம் இங்க பாருங்க, மாவடுவு.
பிஞ்சு பின்னாடி தள்ளு. ம்
இது வந்து மாவடுவுன்னு சொல்லுவாங்கல்ல. இங்க பாருங்க, நம்ம ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் இதை பொறுக்கிட்டு வந்து இந்த இடத்துட்டு இப்படி அரிஞ்சிருவாங்க.
ம்
அரிஞ்சு இப்படி இப்படி ஒரு நாலாக அரிஞ்சு உள்ள மிளகாத்தூள் போட்டு கொடுப்பாங்க. 50 காசு, 1 ரூபா, 8 அணா, 4 அணா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா தம்பி? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். மாங்காய் சாப்பிட்ருக்கீங்களா?
பார்த்ததில்ல.
சாப்பிட்டது இல்லையா?
ஏய், நேற்று கூட பொறுக்கி தின்ன.
பொய் சொல்லார்.
நேற்று தானே பார்த்தோம்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் இன்னும் வாழை மரம் எப்படி இருக்குன்ட்டு அழகா.
இந்த வாழை மரத்தில் நான் ஏறேன் பாருங்க.
ஏ வாழை மரத்தில் ஏறுறானா மரம் உடஞ்சி போயிரும்ல.
ஐயோ, மரம் உடஞ்சு போயிடும்.
இங்கதான் விளையாண்டு.
பாருங்கள், அப்படியே லைனாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இதைய வந்து இப்போ நான் வந்து கடிச்சு சாப்பிட போகிறேன்.
இதை கடித்து சாப்பிட போகிறியா?
எனக்கு கொஞ்சம்.
இங்கே பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இவருக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க.
இதோட மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா அதை விட பிரமாதமாக இருக்கும்.
சரி சாப்பிடுங்க, நான் அப்படியே வீடியோ காட்டுறேன்.
உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்க நீங்கள் சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே அழகழகாக காய்ச்சி இருக்குது மாங்காய். இங்கே பார்க்கும்போது பிடிக்கிட்டு போய் சாப்பிட்லான்ட்டு இருக்குது. பட் அந்த பாட்டி எங்கேருந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த வேலை நம்மளுக்கு எதுக்கு? நம்ம அழகாக சுற்றி பார்க்க தான் வந்தோம். அங்கே பாருங்கள், அப்படியே பாருங்க, வரப்பு மாதிரி. வரப்பு தானே இந்த இது.
வரப்பு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. மேலாப்பில் பாருங்கள், அங்கே பாருங்கள் தார் போட்டிருக்கு.